ஜீவன் இல்லாத தண்ணீர் இல்ல. அதுக்கு ஆண்டவர் என்னெல்லாம் செட் பண்றார் பாருங்க. அதுக்கான ஒரு இடத்தை செட் பண்ணி மேகங்களை, அதாவது நீங்க இந்த வசனத்தை வந்து இப்ப நான் சொல்ற அந்த மூணாவது வசனத்தை பாருங்க. மூணுல தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாவி. நான் அதை நம்முடைய வாழ்க்கையை வைத்து சொல்லுகிறேன். பிளான் எல்லாம் மேல நடக்குது. மேகங்களை தமது ரதமாக்கி காட்டினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார். பரலோக திட்டத்தை பூமியில நடப்பிக்க அவர் டிராவல் பண்றாருங்க. டிராவல் பண்ணி பாதையை ரெடி பண்றாரு, பிளேஸ் ரெடி பண்றாரு. எவ்வளவு தூரத்துல இவன் எந்த இடத்துல இவனுக்கு லைஃப்ல ஏற்றம் இருக்கும், எந்த இடத்துல இறக்கம் இருக்கும், ஏன்னா கரெக்டா எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இங்க போடானா நான் போக மாட்டேன், நாம் இங்கே இருப்பது நல்லது. ஆண்டவர் பார்த்தார், போறியா இல்லையா? கண்டிதத்தா. சில நேரத்துல ஆண்டவர் நம்மளை நடத்துறது ரொம்ப கடினமா நடத்துறது போல இருக்கும். இல்ல, நாளானது விளங்க பண்ணும். ஏங்க, யோபு லைஃப்ல கர்த்தர் அனுமதித்ததை வச்சு பார்த்தா கர்த்தரை இரக்கம் உள்ளவர்னா சொல்லுவோம் இல்ல. ஆனா யோபுவின் லைஃப் உடைய முடிவுல கர்த்தர் செய்ததை வைத்து யாக்கோபு எழுதுகிறார், அவர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ள கர்த்தர். ஆண்டவர் எனக்கு நன்மையை தான் செய்கிறார். சில மதில ஏற வேண்டி இருக்கும், சில மதில இறங்க வேண்டி இருக்கும். யோசுவா 6:20 சில மதில இடிக்க வேண்டி இருக்கும். எக்காலம் ஊதி மதில இடித்து சில மதில இடிக்க வேண்டி இருக்கும். சங்கீதம் 18:29 சில மதில்களை தாண்ட வேண்டி இருக்கும். அதை டச் பண்ணாதேங்கிறார். தாண்ட வேண்டி சில காரியத்தெல்லாம் கடந்து போனோம். நம்ம அங்க நின்று அவன் என்ன இப்படி சொல்லிட்டான், இவன் என்ன இப்படி பார்த்தான், அவங்க அவங்கள பார்த்து பல்ல காட்டி சிரிச்சாங்க, என்ன பார்த்து ஒரு சைடோட செல்ஃபி சிரிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு அநேகருடைய புலம்பல். இதை தாண்டி போ. விளக்கு விளக்கு இல்ல, நம்ம சில இடத்துலயே நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம்ல. இயேசுவை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? எங்களுக்கு எங்க அப்பாவை தெரியும்ட்டாங்க. எவ்வளவு எவ்வளவு ஹர்ட் ஆகக்கூடிய வார்த்தை தெரியுமா? ஏன்னா மரியாள் வந்து திருமணத்துக்கு முன்னாடி கன்சீவ் ஆறாங்க. இது வந்து அந்த காலத்துல நாம இருந்திருந்தா எப்படி என்ன பேச்சு நம்ம ஊர்ல ஓடி இருக்கும். இப்பவே என்ன பேச்சு ஓடுது நம்ம மக்களுக்கு சொல்லவா வேணும்? 1.5 இன்ச்சு நாக்க வச்சு 1.5 கிலோமீட்டருக்கு பேசுவாங்க. எல்லாம் கேட்டுட்டு இப்ப இயேசுட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு எங்க பிதாவை தெரியும் அப்படிங்கிறாங்க.
வேதம் சொல்லுது, அவர் கடந்து போனார். அவர் போயிட்டே இருக்கிறார். சில மதில தாண்டி அதை டச் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல இருந்து எக்காலத்தை ஊதி பாப்பா பாப்பான்ல வச்சிட்டு இருக்க கூடாது. இடிக்க வேண்டியது எரிகோ மதில. இதெல்லாம் நீ தாண்டி போ, நீ தாண்டு. அதுக்குதான் உன் காலை கர்த்தர் மான் கால்களை போலாக்குகிறார். சகிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறீர்களே அப்படின்னு பைபிள்ல இருக்கு, நியமித்திருக்கிறார். சில மதில்களுக்கு முன்பாக அடங்கி இருக்கணும். ஓசியா 2:6, நான் உன் வழியை முள்ளுகளினால் அடைப்பேன், அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்க கூடாதபடிக்கு மதிலை எழுப்பேன். இதுக்கெல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? நம்மள ரெடி பண்ற ஆண்டவர். அவங்க தாண்டுறாங்க, நீ தாண்டாத, இந்த இடத்துல அடிக்கிற. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். எதற்காக? நான் பலப்பட, நான் ஆயத்தப்பட. ஏற வேண்டிய மதில ஏறணும், இறங்க வேண்டிய மதில இறங்கணும், இடிக்க வேண்டிய மதில இடிக்கணும், தாண்ட வேண்டிய மதில தாண்டணும், அடங்கி இருக்க வேண்டிய மதில அடங்கி இருக்கணும். கர்த்தருக்கு தெரியும் செட் பண்றது கர்த்தர். God is in control. எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.